காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் அவர்களை சந்தித்து காரைக்கால் வளர்ச்சிக் குழுவின் மூலமாக கோரிக்கை மனு வழங்கப்பட்டது. காரைக்கால் வளர்ச்சிக்குழு கடந்த ஏழு ஆண்டுகளாக புதுச்சேரி அரசுக்கு காரைக்காலின் வளர்ச்சி சம்பந்தப்பட்ட பல்வேறு கோரிக்கைகளை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. அதன் தொடர்ச்சியாக தற்போது ஆன்லைன் சான்றிதழ் என்ற பெயரில் பொதுமக்கள் மாணவர்களின் சேர்க்கைக்காக அல்லாடும் சூழ்நிலை நிலவி வருவதால் அதனை எளிமைப்படுத்த வருவாய்த்துறை அலுவலகத்திலேயே விரைவாக சான்றிதழ் கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், வருவாய்த்துறையில் உள்ள சொத்து ஆவணங்களை அனைத்தையும் சேவ் செய்து ஆன்லைன் பயன்பாட்டிற்கு கொண்டு வரவும், குறிப்பாக உதவிசார் பதிவு அலுவலகத்தில் சொத்து ஆவணம் மற்றும் தாலுகா அலுவலகத்தில் உள்ள ஆவணங்கள் பாதுகாக்க வேண்டும் எனவும், காரைக்காலில் கல்வித்தரம் நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே வருகிறது. இவ்வாண்டில் பத்தாம் மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி சதவீதமும் பாடங்கள் அடிப்படையில் மதிப்பெண்களும் மிகவும் குறைவாக உள்ளதால் பெற்றோர்களும் பொதுமக்களும் கவலையடைந்து உள்ளார்கள். இதனை கருத்தில் கொண்டு காரைக்காலின் கல்வி வளர்ச்சி மேம்பட காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அனைத்து பள்ளிகளிலும் ஆய்வு செய்து குறைகளை கண்டறிந்து தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உறுதி செய்யும் வகையில் திறன் மேம்பாட்டு பயிற்சி நிலையம் நிரந்தரமாக அமைத்து மாவட்டத்தில் உள்ள தனியார் தொழிற்சாலைகளில் இளைஞர்களுக்கு வேலை கிடைக்க வழிவகை செய்யுமாறும், தெருக்களில் குழந்தைகள் முதியவர்கள் நடமாட முடியா வண்ணம் நாய்களின் தொல்லை நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டே இருப்பதால் ஆண் நாய்களை கண்டறிந்து கருத்தடை ஊசி போடவும், வளர்ப்பு நாய்களை உரிமம் பெற்று வளர்க்க வேண்டும் எனவும் காரைக்கால் வளர்ச்சிக் குழுவின் தலைவர் எம் பாலமுருகன், செயலர் பி ராஜேந்திரன், பொருளர் ஏ திருமால் வளவன் அவர்களால் காரைக்கால் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் காரைக்கால் வளர்ச்சிக் குழுவின் துணைத் தலைவர் பொன் வேலாயுதம் மற்றும் பொறுப்பாளர்கள் அப்பர், கனகசேகரன், முனிசாமி, ராமமூர்த்தி, Vedanayagam அவர்கள் கலந்து கொண்டார்கள். சமீபத்தில் விக்ரம் சாரா.